Live from the National News Studio, Sri Lanka.
வணக்கம்.
வணக்கம்.
இலங்கையில் பல விருதுகளை வென்ற முன்னோடி அலைவரிசையின் இரவு ஏழு மணி தேசிய தொலைக்காட்சியின் பிரதான தமிழ் செய்தி ஒலிபரப்போடு இணைந்திருக்கும் நாம்
ராதிகா வின்சென்ட்,
ஏபிஎம் நிஷ்ரீன். முதலில் தலைப்புச் செய்திகள்.
அடுத்த வருடத்திலிருந்து அமுல்படுத்தப்பட உள்ள புதிய கல்வி மறுசீரமைப்பு தொடர்பில் தெளிவூட்டும் நோக்கில் பிரதமர் கிழக்கு மாகாணத்திற்கு விஜயம். ஆயுர்வேத மருத்துவ சேவைக்கு நாளை முன்னூற்று மூன்று பேருக்கு சுகாதார அமைச்சர் தலைமையில் நியமனம். இலங்கை, பங்களாதேஷ், நேபாளம் ஆகிய நாடுகளில் அரசாங்கங்களை மாற்றியமைக்க பலவீனமான ஆட்சியே காரணமாக அமைந்தது என்று இந்திய தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் தெரிவிப்பு. முழு நாடுமே ஒன்றாக தேசிய போதைப்பொருள் தடுப்பு செயற்பாட்டின் கீழ் இதுவரை மேற்கொள்ளப்பட்ட சுற்றி வளைப்புகளில் ஆயிரத்து முன்னூற்று பதினான்கு சந்தேக நபர்கள் கைது. கென்யாவில் இடம்பெற்ற மண் சரிவில் சிக்கி இருபத்தொரு பேர் உயிரிழப்பு. இரண்டாயிரத்தி இருபத்தைந்து மகளிருக்கான உலகக்கிண்ண கிரிக்கெட் இறுதிப் போட்டியில் இந்திய தென்னாப்பிரிக்க மகளிர் அணிகள் இன்று பல பரீட்சை.
அவை தலைப்புச் செய்திகள். இனி விரிவான செய்திகளில் முதலில் உள்நாட்டுச் செய்திகள். அடுத்த வருடத்திலிருந்து அமுல்படுத்தப்பட உள்ள புதிய கல்வி மறுசீரமைப்பு தொடர்பில் தெளிவூட்டுதல் மற்றும் அதனுடன் தொடர்பான பிரச்சினைகளை அடையாளம் கண்டு மாகாண மட்டத்தில் தீர்வு காணும் நோக்கில் பிரதமர் கலாநிதி ஹரிணி அமரசூரிய இந்த தினங்களில் வடமத்திய மற்றும் கிழக்கு மாகாணத்துக்கு விஜயம் மேற்கொண்டுள்ளார். இந்த விஜயத்தின் போது மட்டக்களப்பு புனித சிசிலியா மகளிர் தேசிய பாடசாலையில் கிழக்கு மாகாண ஆளுநர் தலைமையில் இடம்பெற்ற கலந்துரையாடலில் பிரதமர் கலாநிதி ஹரிணி அமரசூரிய கலந்து கொண்டிருந்தார். குறித்த கலந்துரையாடலில் கல்வி அதிகாரிகள், அதிபர்கள் மற்றும் ஆசிரியர்கள் கலந்து கொண்டிருந்தனர். இந்த விஜயத்தின் போது பிரதமர் தரம் ஒன்று மற்றும் தரம் ஆறு மாணவர்களுக்கு கற்பிக்கும் ஆசிரியர்களுடன் விசேட கலந்துரையாடல் ஒன்றை மேற்கொண்டுள்ளார். அறிமுகப்படுத்தப்படவுள்ள உள்ள முறைமையின் முக்கியத்துவம் மற்றும் அதனூடாக மாணவர்கள் சுதந்திரமாக கல்வியை தொடர்வதற்கான வாய்ப்பு கிடைக்கப்படுகின்றமை தொடர்பிலும் சுட்டிக்காட்டிய பிரதமர் அந்த முறைமையின் ஊடாக கல்வியை வழங்குவது தொடர்பான ஆசிரியர்களின் கருத்துக்களையும் கேட்டறிந்து கொண்டார். பிரதமர் கலாநிதி ஹரிணி அமரசூரிய தொடர்ந்தும் அங்கு உரையாற்றுகையில், மட்டக்களப்பு பிரதேசமானது எனக்கு பரிச்சயமான பிரதேசமாகும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டிலே அமுல்படுத்தப்படவுள்ள கல்வி மறுசீரமைப்பு தொடர்பிலே கலந்துரையாடுவதற்காக நான் இந்த விஜயத்தை மேற்கொண்டுள்ளேன். அதேபோல் மாகாண ஆளுநரின் ஒத்துழைப்புடன் இந்த பிரதேசத்திலே கல்வித்துறை எதிர்கொள்ளும் பிரச்சினைகள் தொடர்பிலும் கலந்துரையாட தயாராக உள்ளேன். அந்த வகையிலே மாகாண அதிகாரிகள், பாடசாலை அதிபர்கள், ஆசிரியர்கள் போன்றவருடனும் கலந்துரையாடுவதை நோக்காக கொண்டுள்ளேன்.
கல்வித்துறையில் உட்கட்டமைப்பு வசதிகள் மேம்படுத்தப்பட வேண்டும். அதேபோல் ஆசிரியர்களுக்கான பயிற்சிகள் வழங்கப்பட வேண்டும். குறிப்பாக இந்த பிரதேசத்துக்குரிய பிரத்யேகமான திட்டம் எம்மிடம் உள்ளது. நீண்டகாலமாக பேசப்படாத பிரச்சினைகள் தொடர்பிலும் நாம் கவனம் செலுத்தியுள்ளோம். மக்கள் நேய அரசாங்கம் என்ற ரீதியிலே நாம் மக்களுடைய பிரச்சினைகள் தொடர்பில் மக்களுடன் கலந்துரையாடி தீர்வுகளை வழங்குவோம் என்றும் பிரதமர் இங்கு சுட்டிக்காட்டினார். இதில் மட்டக்களப்பில் உள்ள கல்வி திணைக்கள அதிகாரிகள், மட்டக்களப்பு மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் கந்தசுவாமி பிரபு மற்றும் கல்வி அமைச்சின் உயர் அதிகாரிகள் உள்ளிட்ட பலரும் இதில் கலந்து சிறப்பித்தார்கள்.
புதிய கல்வி சீர்திருத்தம் தொடர்பில் கல்முனை மற்றும் சம்மாந்துறை கல்வி வலய ஆசிரியர்கள், அதிபர்கள் மற்றும் கல்வி அதிகாரிகளுக்கு விளக்கமளிக்கும் நிகழ்வில் பிரதமர் கலாநிதி ஹரிணி அமரசூரிய இன்றைய தினம் கலந்து கொண்டார். இந்த நிகழ்வு நிந்தவூர் அல் அஷ்ரக் தேசிய பாடசாலையில் கல்முனை வலய கல்வி பணிப்பாளர் சகதுல் நஜீம் தலைமையில் இடம்பெற்றது. இந்த நிகழ்வின் நினைவாக பிரதமர் பாடசாலை வளாகத்தில் மரக்கன்று ஒன்றையும் நாட்டி வைத்தார். இந்த கூட்டத்தில் அடுத்த வருடம் தொடக்கம் அமுல்படுத்தப்பட உள்ள புதிய கல்வி மறுசீரமைப்பு தொடர்பில் விரிவாக கலந்துரையாடப்பட்டது. இதன்போது உரையாற்றிய பிரதமர் கலாநிதி ஹரிணி அமரசூரிய, கல்வியானது ஏற்றத்தாழ்வின்றி சகலருக்கும் கிடைக்கப்பெற வேண்டும். அனைவருக்கும் கல்வியின் சுவையை அனுபவிக்க சந்தர்ப்பம் வழங்குவதே புதிய கல்வி சீர்திருத்தத்தின் நோக்கமாகும். இதனை அடைந்து கொள்வதற்கு ஆசிரியர்கள் உள்ளிட்ட சகல தரப்பினரும் ஒன்றிணைந்து செயலாற்ற முன்வர வேண்டும் என்று தெரிவித்தார். இந்த கூட்டத்தில் பிரதியமைச்சர் வசந்த பியதேச, பாராளுமன்ற உறுப்பினர்களான அபுபக்கர் ஆதம்பாவா மற்றும் மஞ்சுள சுகத் ரத்நாயக்க உள்ளிட்ட பலரும் கலந்து கொண்டனர். நிகழ்வில் பிரதமர் கலாநிதி ஹரிணி அமரசூரிய பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கப்பட்டமை குறிப்பிடத்தக்கது.
எட்டியாந்தோட்ட கிரிபூர்வ தோட்டத்திலே அமைந்துள்ள கரணிவெளி பிளான்டேஷன் நிறுவனத்துக்கு சொந்தமான ரப்பர் தொழிற்சாலையில் இன்று இடம்பெற்ற விபத்தில் இருபத்தைந்து வயதுடைய இளைஞர் ஒருவர் இஸ்தலத்திலேயே உயிரிழந்துள்ளார். ரப்பர் பாலுடன் ரசாயன பொருட்கள் கலவை செய்யும் இயந்திரம் ஒன்று திடீரென வெடித்ததன் காரணமாக இந்த விபத்து இடம்பெற்றிருக்கின்றது. இதன் போது இயந்திர வெடிப்பின் தாக்கம் அதிகமாக இருந்ததனால் அதற்கு அருகிலே பணிபுரிந்து கொண்ட இளைஞர் பலத்த காயங்களுக்கு உள்ளாகி உயிரிழந்துள்ளார். இந்த சம்பவத்தின் போது மேலும் மூன்று தொழிலாளர்கள் காயமடைந்துள்ளார்கள். குறித்த மூன்று பேரும் கரணவல்ல ஆதார வைத்தியசாலையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளார்கள். குறித்த சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை ருவன்வெல்ல போலீசார் முன்னெடுத்து வருகின்றார்கள்.
கடந்த மூன்றரை வருட காலப்பகுதிக்குள் இலங்கை, பங்களாதேஷ் மற்றும் நேபாளம் ஆகிய நாடுகளில் அரசாங்கங்களை மாற்றியமைக்க காரணமாக அமைந்த மக்கள் போராட்டங்களில் பின்னணியில் உள்ள பிரதான காரணம் பலவீனமான ஆட்சியே என்று இந்திய தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் அஜித் தோவால் தெரிவித்துள்ளார். கடந்த வெள்ளிக்கிழமை இந்திய தேசிய ஐக்கிய தின கொண்டாட்டத்தின் நிமித்தம் அரசு ஆளுகை பற்றிய சர்தார் பட்டேல் ஞாபகார்த்த பேருரையை நிகழ்த்தும் போதே அவர் இதனை குறிப்பிட்டார்.
இந்திய தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் அஜித் தோவால் தேசத்தை கட்டியெழுப்பும் செயற்பாங்கின் போதும் தேசிய அரசினை பாதுகாக்கும் போதும் ஆளுகை என்பது முக்கிய செயற்பொறுப்பினை ஈடேற்றுவதாக இதன்போது வலியுறுத்தினார். அதன் மூலமாக அதன் நோக்கங்களை நிறைவேற்றிக் கொள்ளவும் பொதுமக்களின் அபிலாஷைகளை ஈடேற்றவும் முடியுமானதாக அமையும் என்றும் அவர் குறிப்பிட்டார். கடந்த சில வருடங்களுக்குள் இந்தியாவின் அண்டை நாடுகளில் நிலவிய பலவீனமான ஆட்சிகள் காரணமாக இடம்பெற்ற மாற்றங்கள் பற்றியும் அவர் தனது பேருரையில் சுட்டிக்காட்டினார். இலங்கை, பங்களாதேஷ், நேபாளம் மற்றும் ஏனைய நாடுகளின் அரசியல் அமைப்பிற்கு எதிரான முறையியல்கள் ஊடாக ஆட்சி பொறியமைப்பின் மாற்றியமைக்கின்ற அண்மைக்கால சம்பவங்கள் உண்மையாகவே அந்நாடுகளில் நிலவிய பலவீனமான ஆளுகையின் பெறுபேறுகள் என்று இந்திய தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் அஜித் தோவால் தெரிவித்துள்ளார். பாரிய ஏகாதிபத்தியவாதிகளின், மன்னர்களின், ஆட்சியாளர்களின், வம்சாதிபதிகளின் அல்லது ஜனநாயகவாதிகளின் எழுச்சி மற்றும் வீழ்ச்சி என்பவை உண்மையாகவே அவர்களின் ஆட்சியின் வரலாறாக அமைந்திருந்ததென்றும் அவர் இதன்போது சுட்டிக்காட்டினார்.
போதைப்பொருள் போக்குவரத்தில் ஈடுபட்டிருந்ததாக சந்தேகிக்கப்பட்டு மேற்கு ஆழ்கடல் பிரதேசத்தில் கடற்படையினால் கைப்பற்றப்பட்ட கலத்திலிருந்து பதினாறு உரைகள் அடங்கிய ஹெரோயின் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கின்றது. களம் தற்பொழுது திகோவிட்ட மீன்பிடி துறைமுகத்திலே தடுத்து வைக்கப்பட்டுள்ளது. மேற்கு கடல் பிரதேசத்திலே களம் ஒன்றின் ஊடாக போதைப்பொருள் போக்குவரத்து செய்யப்படுவதாக மீன்பிடி களம் ஒன்றிலிருந்து கிடைத்த தகவலுக்கிணங்க கடற்படையினரால் நேற்று இந்த நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டது. அதன்படி ஆறு சந்தேக நபர்களுடன் கைப்பற்றப்பட்ட கலம் வத்தல திகோவிட்ட மீன்பிடி துறைமுகத்துக்கு இன்று அதிகாலை கொண்டு வரப்பட்டது. பின்னர் மேற்கொண்ட சோதனையின் போது போதைப்பொருளில் ஈடுபட்ட பதினாறு உரைகள் கிடைத்திருக்கின்றன. அந்த போதைப் பொருட்களின் எடை தற்பொழுது அளக்கப்பட்டு வருவதாக கடற்படையினர் தெரிவித்துள்ளனர். அங்கு முன்னூற்றி ஐம்பது கிலோவுக்கு மேற்பட்ட போதைப் பொருட்கள் காணப்படுவதாக ஊகிக்கப்படுகின்றது. பிரதி அமைச்சர் அருண ஜெயசேகரவும் இன்று காலை பன்னாட்களம் நிறுத்தப்பட்டுள்ள இடத்தை அவதானிக்க வந்திருந்தார்.
முழு நாடுமே ஒன்றாக தேசிய போதைப்பொருள் தடுப்பு செயற்பாட்டின் கீழ் இதுவரை மேற்கொள்ளப்பட்ட சுற்றி வளைப்புகளில் நேற்றைய தினமும் போது ஆயிரத்து முன்னூற்று பதினான்கு சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளார்கள். போலீஸ் மா அதிபரின் அறிவுறுத்தலின் பிரகாரம் இந்த விசேட சுற்றி வளைப்பு அமுலாக்கப்படுகின்றது. போதைப்பொருள் வளங்களை நலிவடைய செய்தல், போதைப் பொருட்களுக்கு நிலவுகின்ற கேள்வியை குறைத்தல், செயற்பாடுகளை விரிவாக்குதல் மற்றும் அடிமையானவர்களுக்கு புனர் வாழ்வளித்தல் உள்ளிட்ட பல பிரதான நோக்கங்களை இலக்காக கொண்டு நாடு பூராகவும் கடந்த முப்பதாம் தேதி தொடக்கம் இந்த செயற்பாடு அமுலாக்கப்பட்டு வருகிறது. அதன்படி நேற்றைய தினம் வரை நானூற்று பத்தொன்பது ஹெரோயின் போதைப்பொருள் சுற்றி வளைப்புகள், நானூற்று எண்பது ஐஸ் போதைப்பொருள் சுற்றி வளைப்புகள், ஒரு கொக்கைன் போதைப்பொருள் சுற்றி வளைப்பும் கஞ்சா போதைப்பொருள் சுற்றி வளைப்புகள் முன்னூற்று பதினொன்று உள்ளிட்டதாக ஆயிரத்து முன்னூற்று பதினோரு போதைப்பொருள் சுற்றி வளைப்புகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளன.
சட்டவிரோதமாக சொத்துக்கள் சம்பந்தமான புலன் விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ள சந்தேக நபர்களின் எண்ணிக்கை நான்காகும். தடுப்பு உத்தரவை பெற்றுக்கொண்ட சந்தேக நபர்களின் எண்ணிக்கை முன்னூற்று முப்பத்தொன்றாகும். எட்டு சந்தேக நபர்கள் புனர்வாழ்வு நிகழ்ச்சி திட்டங்களுக்கு ஆற்றுப்படுத்தப்பட்டுள்ளதாக போலீஸ் ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது. வெலிகந்த கட்டுவான்வில மொஹிதீன் ஜும்மா பள்ளி வாசலின் அங்கத்தவர்களும் ஊர் மக்களும் கூட்டாக பிரதேசத்தின் போதைப்பொருள் தடுப்பு நடவடிக்கையொன்றை மேற்கொண்டார்கள். பிரதேசத்தில் நிலவுகின்ற சட்டவிரோத மதுபான வியாபாரம் பற்றி போலீசாருக்கு விழிப்பூட்டப்பட்ட போதிலும் அதற்கான நடவடிக்கைகளை மேற்கொள்ளாமை காரணமாக கிராமவாசிகள் இவ்விதமாக செயலாற்றியுள்ளமை பதிவாகியுள்ளது. அதன்போது கழிவுநீர் கால்வாயொன்றில் மறைத்து வைக்கப்பட்டிருந்த மூன்று சட்டவிரோத மதுபான விரல்கள் கைப்பற்றப்பட்டுள்ளதோடு அதன் பின்னர் மேற்படி மதுபான விரல்கள் வெலிகந்த போலீசாரிடம் கையளிக்கப்பட்டுள்ளன. போதைப் பொருள்களை ஒழித்து கட்டுவதற்கான தேசிய வேலை திட்டத்திற்கு ஒத்துழைப்பு நல்குவதற்காகவே இதனை மேற்கொண்டதாக கட்டுவான்வில மொஹிதீன் ஜும்மா பள்ளிவாசலின் மத தலைவர்கள் குறிப்பிட்டுள்ளார்கள்.
ஆசிய இளைஞர் விளையாட்டு விழாவிலே பதக்கங்களை வென்றெடுத்த இலங்கை மெய் வல்லுநர் வீரர்களும் வீராங்கனைகளும் இன்று முற்பகல் நாட்டுக்கு வருகை தந்தனர். விளையாட்டு விழா பஹ்ரைன் நகரிலேயே இடம்பெற்றது. பதக்கங்களை பெற்ற வீரர்களையும் வீராங்கனைகளையும் வரவேற்பதற்காக விளையாட்டுத்துறை அமைச்சர் சுனில் குமார கமகே, விளையாட்டுத்துறை பிரதி அமைச்சர் சுகத் திலகரத்ன மற்றும் பெற்றோர் உள்ளிட்ட குழுவினர் கட்டுநாயக்க விமான நிலையத்துக்கு வருகை தந்திருந்தனர். இந்த முறை ஆசிய இளைஞர் ஆசிய இளைஞர்களுக்கான விளையாட்டு விழாவில் இலங்கை ஏழு பதக்கங்களை உரித்தாக்கிக் கொண்டது. ஒரு தங்கப் பதக்கம், ஒரு வெள்ளிப் பதக்கம் மற்றும் ஐந்து வெண்கலப் பதக்கம் என்பவை அதில் அடங்கின. அவற்றில் ஆறு பதக்கங்கள் மெய் வல்லுநர் விளையாட்டுகளுக்காகவே பெறப்பட்டன. லஹுரு ஆச்சித்து ஆண்களுக்கான ஆயிரத்தி ஐநூறு மீட்டர் ஓட்டப் போட்டியை மூன்று நிமிடங்களும் ஐந்து ஏழு தசம் நான்கு இரண்டு செகண்ட்களிலும் நிறைவு செய்து தங்கப்பதக்கத்தை வென்றெடுத்தார். ஆசிய இளைஞர் விளையாட்டு விழாவில் இலங்கை இதுவரை பெற்றுக்கொண்ட முதலாவது தங்கப்பதக்கம் இதுவாகும். அதே வேளையில் ஆண்களுக்கான கலப்பு அஞ்சல் ஓட்டத்திலே இலங்கை அணிக்கு வெள்ளிப்பதக்கம் உரித்தாயிற்று. மகளிருக்கான முப்பாய்ச்சல், ஆண்களுக்கான நானூறு மீட்டர், ஆண்களுக்கான ஈட்டி எறிதல் மற்றும் பெண்களுக்கான ஆயிரத்தி ஐநூறு மீட்டர் ஆகிய போட்டிகளில் இலங்கைக்கு வெண்கலப் பதக்கம் கிடைத்திருக்கின்றது.
ஆயுர்வேத மருத்துவ சேவைக்காக முன்னூற்று மூன்று பேருக்கு நியமனம் வழங்குதல் நாளை கொழும்பு மாவட்ட செயலக கேட்போர் கூட வளாகத்தில் மேற்கொள்ளப்பட உள்ளது. இந்த நிகழ்விற்கு அமைச்சர் டாக்டர் நலிந்த ஜயதிஸ்ஸ தலைமை வகிப்பார்.
சுதேச ஆயுர்வேத மருத்துவத்துறைக்கு வலுவூட்டி சமுதாய சுகாதார மருத்துவ உத்தியோகத்தர்களையும் உள்ளிட்டதாக முன்னூற்று மூன்று பட்டதாரிகளுக்கு இதன்போது நியமன கடிதங்கள் வழங்கப்பட உள்ளன. இரண்டாயிரத்து பதினெட்டாம் ஆண்டிற்கு பின்னர் சுதேச ஆயுர்வேத மருத்துவத்துறைக்காக பெருந்தொகையான மருத்துவ உத்தியோகத்தர்கள் ஒரே தடவையில் சேர்த்துக் கொள்ளப்படுகின்ற தருணம் இதுவாகும். இந்நாட்டு ஆயுர்வேத சேவையின் எதிர்காலத்தில் பெறுபெருமிக்க பங்களிப்பினை விருத்தி செய்யவும் மிகவும் தரமான நோயாளிகள் பணிவிடை சேவைகளை வழங்குவதற்காகவும் ஆரம்ப சேவையைச் சேர்ந்த மருத்துவ உத்தியோகத்தர்கள் பதவிகளின் வெற்றிடங்களை கருத்தில் கொண்டு அமைச்சர் டாக்டர் நலிந்த ஜயதிஸ்ஸவின் ஆலோசனைகள் மற்றும் அறிவுறுத்தல்களின் பிரகாரம் ஆயுர்வேத திணைக்களம் மூலமாக இந்த ஆட்சேர்ப்பு அமுலாக்கப்படுகிறது. கடந்த காலத்தில் பல்வேறு காரணங்களின் பேரில் அரசு சேவையை கைவிட்டு வெளிநாடுகளுக்கு சென்ற நிபுணத்துவ மருத்துவர்களை மீண்டும் சேவை புரிய இலங்கைக்கு வருகை தருமாறு அமைச்சர் டாக்டர் நலிந்த ஜயதிஸ்ஸ அந்த மருத்துவர்களிடம் விசேட வேண்டுகோள் ஒன்றை விடுத்துள்ளார். அண்மையில் ஐக்கிய ராஜ்யத்திற்கு மேற்கொண்ட விஜயத்தின் போது அந்நாட்டு உயர்ஸ்தானிகர் ஆலய அலுவலகத்தினால் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த மருத்துவர்களின் சந்திப்பொன்றில் உரையாற்றுகையிலேயே அமைச்சர் டாக்டர் நலிந்த ஜயதிஸ்ஸ இதனை குறிப்பிட்டுள்ளார். அதன்போது மேலும் கருத்து தெரிவித்த அமைச்சர், இலங்கையில் நிபுணத்துவ மருத்துவர்களுக்கு பற்றாக்குறை நிலவுவதால் இந்நாட்டிற்கு நிபுணத்துவ மருத்துவர்களின் சேவை அத்தியாவசியம் என்றும் குறிப்பிட்டார். வெளிநாடு சென்றுள்ள இலங்கை நிபுணத்துவ மருத்துவர்கள் சேவைக்காக மீண்டும் இலங்கைக்கு வருவார்களாயின் அனைத்து விதமான சேவை வசதிகளையும் கொண்ட சம்பந்தப்பட்ட தரங்களிலேயே அமர்த்த நடவடிக்கை எடுப்பதாகவும் அவசியமான அனைத்து வசதிகளையும் வழங்க நடவடிக்கை எடுப்பதாகவும் அமைச்சர் மேலும் தெரிவித்தார்.
போட்டி பரீட்சைகள் மற்றும் நேர்முக பரீட்சைகளில் பெற்றுக்கொண்ட புள்ளிகளின் திறமைகளின் பேரில் மாத்திரம் அரசாங்கத்தின் புதிய நியமனங்களை வழங்குவதாக அமைச்சர் பேராசிரியர் சந்தன அபேவிரத் அபேரத்ன தெரிவித்துள்ளார். ஊடகங்களுக்கு கருத்து வெளியிடுகையில் அவர் இதனை குறிப்பிட்டார். அமைச்சர் பேராசிரியர் சந்தன அபேரத்ன கருத்து வெளியிடுகையிலே அரசு சேவையில் நிலவுகின்ற வெற்றிடங்களை பூர்த்தி செய்வதற்காக கடந்த வரவு செலவு திட்டத்தில் முப்பதாயிரம் பேரை சேர்த்துக் கொள்வதற்காக நிதி ஏற்பாடுகள் ஒதுக்கீடு செய்யப்பட்டன.
කළා. මේ වන විට අදහසකට අධික ප්‍රමාණයක් බඳවා ගැනීම සඳහා අවශ්‍ය කටයුතු පවතිනවා.
தற்பொழுது அறுபதாயிரத்துக்கு மேற்பட்டோரை சேர்த்துக் கொள்வதற்காக அவசியமான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன.
පියවරක් හැටියට නීති ව්‍යාප්ත සේවා සඳහා අවශ්‍ය කරන කාර්ය මණ්ඩල බඳවා ගැනීමට අපි කරනවා.
அதன் ஒரு கட்ட நடவடிக்கையாக நாடளாவிய சேவைக்காக அவசியமான பணியாளர்கள் சேர்த்துக் கொள்ளப்படுகின்றார்கள்.
විශේෂයෙන්ම sri lnaka පරිපාලන සේවය, සේවය, සේවය,
பணியாளர்களை சேர்த்துக் கொள்ள நாங்கள் நடவடிக்கை எடுத்து வருகிறோம். குறிப்பாக இலங்கை நிர்வாக சேவை, இலங்கை பொறியியலாளர் சேவை, திட்டமிடல் சேவை, கணக்காளர் சேவை உள்ளிட்ட அத்தியாவசிய சேவைகளுக்காக ஆட்சேர்ப்பு செயற்பாங்கினை நாங்கள் தொடங்கியிருக்கின்றோம்.
අත්‍යවශ්‍ය සේවා සඳහා කාර්ය මණ්ඩල බඳවා ගැනීමේ ක්‍රියාවලිය අපි ආරම්භ කරලා තියෙනවා. ඒ සඳහා දෙසිය අනූ නවය ශ්‍රී ලංකා ඉංජිනේරු සේවයට බඳවා ගැනීම සඳහා අපට අපි විශ්වාස කරනවා ඉංජිනේරු සේවය ඇතුළු අනෙකුත් නීති ව්‍යාප්ත සේවාවල බඳවා ගැනීම මගින් මේ වන විට රාජ්‍ය සේවයේ කටයුතු වලදී යම් බාධාවක් ඇති වෙලා තියෙනවා නම් බාධාව ලබා සංවර්ධන ව්‍යාපෘති වේගවත් කරන්න ඉදිරියටත් මේ මෙබඳු පත් කරලා මේ සේවාවන් පිළිබඳව මේ තරඟ විභාග සහ සම්මුඛ පරීක්ෂණ වලින් ලබා ගන්නා ලකුණු කුසලතා මත පමණයි තෝරා ගැනීම කරන්නේ.
இதன்படி இருநூற்றி தொன்னூற்றி ஒன்பது பேர் இலங்கை பொறியியலாளர் சேவைக்கு சேர்த்துக் கொள்வதற்கான வாய்ப்பு எமக்கு கிட்டியுள்ளது. இவர்களின் பற்றாக்குறை காரணமாக அரசு சேவைக்கு ஏதேனும் இடையூறு ஏற்பட்டிருப்பின் அதனை துரிதமாக தீர்த்து வைப்பதற்காக எதிர்காலத்திலும் இவ்வாறான நியமனங்களை மேற்கொண்டு இந்த சேவைகளை ஒழுங்குபடுத்த எதிர்பார்க்கின்றோம். நேர்முக பரீட்சை மற்றும் திறமைகளின் அடிப்படையில் தெரிவுகள் இடம்பெறும். எந்த விதமான தனிப்பட்ட காரணிகளும் கருத்தில் கொள்ளப்பட மாட்டாது. திறமை படைத்த தொழில் வாண்மையாளர்களை சேர்த்துக் கொள்வதே எமது எதிர்பார்ப்பாகும்.
කිසිම පුද්ගලික සාධකයක් අදාළ කරගන්නේ නැහැ.
இதன் மூலம் மக்களுக்கு உச்ச அளவிலான சேவையை வழங்கப்படும் என்றும் அவர் இங்கு சுட்டிக்காட்டினார்.
සුදුසුකම් සහිත වෘත්තිකයන් බඳවා ගැනීම තමයි අපි මේ ක්‍රියාවලියේදී කරන්නේ. ඉතින් මේ
இனி மேலும் சில அபிவிருத்தி செய்திகள். குருநாகல் சர் ஜோன் கொத்தலாவல வித்தியாலயத்திற்கு அருகில் நிர்மாணிக்கப்பட்ட சுரங்கப்பாதையில் அண்மையில் அங்குரார்ப்பணம் செய்யப்பட்டது. அறுநூற்று ஐம்பது மில்லியன் ரூபாய் பணத்தொகை இதற்காக செலவிடப்பட்டுள்ளதோடு தற்போது பாடசாலை மாணவர்கள் அதனூடாக பாதுகாப்பாக பயணிப்பதற்கான வாய்ப்பு உருவாக்கி கொடுக்கப்பட்டுள்ளது. குருநாகல் மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் தர்மபிரிய திசாநாயக்க உள்ளிட்ட குழுவினர் இந்த தருணத்தில் பங்கேற்றிருந்தனர்.
කටයුතු අපි මේ විදිහට සිද්ධ කරන්නේ මහජනතාවගේ අවශ්‍යතාවය සඳහා. කුරුණෑගල නගරයේ මේ විදිහේ ගමන් මාර්ග හැදුවට ඒවා පාවිච්චි කිරීම ඉතාමත්ම අඩු තත්ත්වයට පත් වෙලා තියෙනවා.
குருநாகல் மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் தர்மபிரிய திசாநாயக்க கருத்து வெளியிடும் போது, பொதுமக்களின் தேவை கருதியே நாங்கள் இந்த பணிகளை செய்து வருகின்றோம்.
පිරිමි විද්‍යාලය ඉස්සරහා, කාන්තා විද්‍යාලය ඉස්සරහා මේ විදිහේ ගමන් මාර්ග අවශ්‍යතාවය තියෙනවා.
குருநாகல் நகரத்தில் இவ்வாறான சுரங்க பாதைகளை அமைத்தாலும் அவற்றை மிகவும் குறைவாகவே பயன்படுத்தி வருகின்றார்கள்.
නමුත් ඒවා පාවිච්චි කරන්නේ නැහැ. පොලිස් නිලධාරීන් හැම වෙලාවෙම පරණ තිබිච්ච ඒ මාර්ග බාධකය දාලා ළමයින්ව එහාට මෙහාට කරන අවස්ථා අපි දැකලා තියෙනවා.
ஆண்கள் வித்தியாலயத்திற்கு முன்னால், மகளிர் வித்தியாலயத்திற்கு முன்னால் இவ்வாறான சுரங்க பாதையின் அவசியப்பாடு நிலவுகின்றது.
විශේෂයෙන්ම විදුහල්පතිතුමාගෙනුත් ඉල්ලීමක් කරනවා. අපි සම්බන්ධීකරණ කමිටුවලත් මේ පිළිබඳව කතා කරලා තියෙනවා.
ஆனால் அவர்கள் அவற்றை பயன்படுத்துவதில்லை. ஒரு போலீஸ் உத்தியோகத்தர் வீதி தடைகளை போட்டு பிள்ளைகளை வீதியில் அக்கறைக்கு சேர்ப்பதை காணலாம்.
සමාජ අවශ්‍යතාවය වෙනුවෙන් නගරේ කෝටි ගාණක් වියදම් කරලා මේ විදිහේ දේවල් ඉදි කළාට ඒවා හරියට භාවිතා කරන්නේ නැත්නම් ඒක ටිකක් සමාජගත ප්‍රශ්නයක් බවට පත් වෙනවා.
குறிப்பாக நாங்கள் அதிபரிடம் கேட்டுக்கொள்கின்றோம். ஒருங்கிணைப்பு குழுவிலும் இது பற்றி பேசியிருக்கிறோம். சமூக தேவைக்காக கோடிக்கணக்காக பணத்தை செலவிட்டு நகரத்தில் வசதிகளை ஏற்படுத்திக் கொடுத்தாலும் அவற்றை முறையாக பயன்படுத்தாமல் ஒரு சமூக பிரச்சனையாக நிலவுகிறது என்றும் அவர் தெரிவித்தார். இதேவேளை பொலன்னறுவை ஹிங்குராக்கொட பிரதேசத்தில் பல வருடங்களாக புனரமைக்கப்பட்டிராத கிராமிய வீதியொன்றின் ஒரு கிலோமீட்டர் தூரம் அபிவிருத்தி செய்யப்பட்டு மக்களுக்கு உரித்தாக்கப்பட்டது. இந்த நிகழ்வில் ஹிங்குராக்கொட பிரதேச சபை உறுப்பினர் உப்புல் சம்பத் உள்ளிட்ட குழுவினர் பங்கேற்றனர். மேற்படி பிரதேச சபை மூலமாக கிராமிய வீதிகளை அபிவிருத்தி செய்கின்ற நிகழ்ச்சி திட்டத்தின் கீழ் இந்த திட்டம் அமுலாக்கப்பட்டுள்ளது. கிம்புலாவல, பாலுவ, இந்திபிட்டிவ மற்றும் உல்பத்வ ஆகிய கிராமங்களைச் சேர்ந்த மக்கள் இதன் மூலமாக நன்மை விளைகிறது. இதேவேளை வலிமடை மாலிக்தென்ன துல்கொல்ல கிராமத்திற்கு பிரவேசிக்கின்ற பிரதான வீதி கான்கிரீட் பரப்பி அபிவிருத்தி செய்யப்பட்டு வருகிறது. அரசாங்கம் இதற்காக ஒதுக்கப்பட்டுள்ள பணத்தொகை இருபது லட்சம் ரூபாவாகும் என்று குறிப்பிட்டுள்ளது. மரக்கறிகள் மற்றும் தேயிலை செய்ய பிரதான வாழ்வாதாரமாக கொண்ட இந்த கிராமத்து மக்களுக்கு வீதியை அபிவிருத்தி செய்தால் பல வசதிகள் கிடைக்கின்றன. வலிமடை பிரதேச சபையின் தவிசாளர் அஜித்குமார் திசாநாயக்க நேற்று நிர்மாணிப்புகளை அவதானிப்பதற்காக அங்கு சென்றிருந்தார்.
மொரகஹகந்த நீர்த்தேக்கத்திலிருந்து இம்முறை பெரும்புகத்தின் பயிற்சிகைக்காக நீரை விநியோகித்தல் சம்பிரதாயபூர்வமாக நேற்று மேற்கொள்ளப்பட்டது. அதன்படி எலகர கமநல செயற்திட்டத்தின் பயிற்சிகை பணிகள் இன்று தொடக்கம் அமுலாக்கப்படுகின்றன. எதிர்வரும் பெரும்புகத்தில் பொலன்னறுவை எலகர கமநல செயற்திட்டத்தின் ஏறக்குறைய ஏழாயிரத்தி ஐநூறு ஹெக்டேரில் பயிற்சிகை செய்யப்பட உள்ளது. அதற்கு அவசியமான நீர் வழங்கப்படுவதும் மொரகஹகந்த நீர்த்தேக்கத்தில் இருந்தாகும். நீரை விநியோகிக்கும் தருணத்தில் மொரகஹகந்த மகாவலி வலயத்தின் வதிவிட முகாமையாளர் சுதசுன் பத்மகுமார் உள்ளிட்ட உத்தியோகத்தர்களும் நாற்பத்தி இரண்டு அரச கமக்கார அமைப்புகளை பிரதிநிதித்துவம் செய்தும் கமக்காரர்களும் பங்கேற்றார்கள்.
சுவிட்சர்லாந்திலிருந்து பதினாறு நாடுகளை கடந்து இலங்கைக்கு ஓட்டி வரப்பட்ட ஜீப் வண்டியொன்று பற்றி கூறினால் நம்ப முடியுமா? ஆம், சற்று வியப்பான கதைதான் இது. இந்த கதையை காலியிலிருந்து எமக்கு கேட்க கிடைத்துள்ளது. பொதுவாக இலங்கையர் ஒருவர் புரிந்திராத விதத்திலான சவால் ஒன்றை வெற்றி கொள்ளல் பற்றிய செய்தியே இது.
அவரது பெயர் இந்திக சம்பத். சிறுபராயம் தொடக்கம் இந்திக மோட்டார் வாகனங்கள் மீது மற்றற்ற விருப்பம் கொண்டவராக விளங்கினார். அதனாலேயே அவர் பாடசாலை கல்வியை நிறைவு செய்த பின்னர் மோட்டார் வாகனங்கள் பழுது பார்ப்பவராக தனது தொழில்சார் வாழ்க்கையை ஆரம்பித்தார். இந்திக சம்பத் தற்போது சுவிட்சர்லாந்தில் நிரந்தர வதிவாளர் ஆவார். நாற்பது வருடங்களுக்கு பின்னர் தான் கல்வி கற்ற காலி ரிச்மண்ட் வித்தியாலயத்துக்கு அவர் வித்தியாசமான வகையிலேயே மீண்டும் வருகிறார். அதாவது தான் வசிக்கின்ற சுவிட்சர்லாந்திலிருந்து இருபதாயிரம் கிலோமீட்டர் தூரத்தை கடந்த பதினாறு நாடுகள் ஊடாக தனது ஜீப் வண்டியிலேயே வருகிறார். பயணத்தின் போது இந்திகவின் ஜீப் வண்டி மூன்று நாடுகளில் பல தடவைகள் தொழில்நுட்ப கோளாறுகளுக்கும் இலக்காகின்றது. திறமையான மோட்டார் வாகன தொழில்நுட்ப வல்லுநரான இந்திக சம்பத் அந்த சவால்கள் அனைத்தையும் வென்றெடுத்து சுவிட்சர்லாந்தின் சூரிச் நகரிலிருந்து Germany, Austria, Slovakia, Croatia, Serbia, Bulgaria, Turkey, Georgia, Russia, Kazakhstan, Uzbekistan, Tajikistan, Kyrgyzstan, China மற்றும் நேபாளத்தை கடந்து இந்தியாவிற்கு வந்து அங்கிருந்து கொல்கத்தா துறைமுகத்தில் ஜீப் வண்டியை கண்டெய்னரில் ஏற்றி கொழும்பு துறைமுகத்தை அடைந்து கொழும்பிலிருந்து காலிக்கு வந்து தனது பயணத்தை நிறைவு செய்தார். சவால்களை வென்றெடுத்த அவருடைய இந்த வாழ்க்கை சரித்திரத்தை பாராட்டுவதற்காக ஏற்பாடு செய்த நிகழ்ச்சியொன்று காலி ரிச்மண்ட் வித்தியாலயத்தில் நடாத்தப்பட்டது.
இலங்கை ஒலிபரப்பு கூட்டுத்தாபன தமிழ்ச்சேவையில் நிகழ்ச்சி தயாரிப்பாளராகவும் கட்டுப்பாட்டாளராகவும் கடமையாற்றி ஓய்வு பெற்ற ராஜபுத்திரன் யோகராஜன் கலா அபிமானி விருது வழங்கி கௌரவிக்கப்பட்டுள்ளார்.
දක්ෂතාවයන් ප්‍රකට කර ඇත. ජාතික සම්මානලාභී රාජපුත්‍රන් යෝගරාජා කලාකරුවාණන් ඔහුගේ නාමය ශ්‍රී ලාංකීය සංස්කෘතික අමරේ නොමැකෙන ලෙස සටහන් තබා ඇත. කලා ක්ෂේත්‍රයෙහි විවිධ පැතිකඩ අතික්‍රමණය කරමින් ඔහු කළ මෙහෙය අගයන් වස් දිල්කසෑය ප්‍රාදේශීය ලේකම් කාර්යාලයේ දෙදහස්
கொழும்பு திம்பிரிகசாய பிரதேச செயலகத்தினால் நேற்றைய தினம் நடத்தப்பட்ட நாதரூபா நாடக இலக்கிய விழாவிலேயே அவருக்கு இந்த விருது வழங்கப்பட்டுள்ளது. கலைத்துறைக்கும் ஊடகத்துறைக்கும் ஆற்றிய சேவைக்காக ராஜபுத்திரன் யோகராஜனுக்கு கலா அபிமானி விருது வழங்கி கௌரவித்ததாக விழா ஏற்பாட்டுக் குழுவினர் தெரிவித்துள்ளனர்.
வர்த்தக விளம்பரங்களை அடுத்து வெளிநாட்டுச் செய்திகளை எதிர்பாருங்கள்.
உலக புகழ்பெற்ற பிரசாந்த் கருத்தரிப்பு மையம் அதிநவீன சிகிச்சை முறைகளுடன் அக்டோபர் முப்பத்தி ஒன்றாம் தேதி இலங்கையில் ஆரம்பம். திறப்பு விழாவை முன்னிட்டு விசேட சலுகைகளுடன் இலவச மருத்துவ முகாம். அழையுங்கள் பூஜ்ஜியம் ஏழு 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 இரண்டு ஒன்று ஐந்து ஐந்து எட்டு எட்டு.
தொடர்வது வெளிநாட்டுச் செய்தியொன்று. கென்யாவில் இடம்பெற்ற மண் சரிவில் சிக்கி இருபத்தொரு பேர் உயிரிழந்துள்ளார்கள். மேலும் இருபத்தி ஐந்து பேர் காயமுற்றுள்ளதாக அதிகாரிகள் தெரிவித்துள்ளார்கள். கென்யாவின் மேற்கு பிரதேசத்தில் பெய்த அடைமழை காரணமாக இந்த மண் சரிவு அனர்த்தம் நிகழ்ந்துள்ளது. சம்பவத்தில் மேலும் ஏறக்குறைய முப்பது பேர் காணாமல் போயுள்ளார்கள். மண் சரிவு சகிதம் ஏற்பட்ட மிகையான சேற்று அடுக்கு மற்றும் வெள்ளப்பெருக்கு காரணமாக அந்த பிரதேசத்தை நெருக்குவது மிகவும் கடினமாகியுள்ளதாக மீட்புக் குழுக்கள் தெரிவிக்கின்றன. கென்ய அரசாங்கம் அனர்த்தத்திற்கு உள்ளான பிரதேசத்தைச் சேர்ந்த மக்களுக்கு விமானம் மூலமாக உணவு உள்ளிட்ட மானியங்களை வழங்குவதற்கான விசேட வேலை திட்டம் ஒன்றை அமுலாக்கியுள்ளது. இந்த வருடத்தின் இரண்டாவது மழை பருவத்தின் ஆரம்பத்தோடு சம்பந்தப்பட்ட பிரதேசத்தில் கடுமையான மழை வீழ்ச்சி பதிவாகியுள்ளதாக அந்நாட்டு வானியல் பிரிவுகள் சுட்டிக்காட்டுகின்றன. இயலுமானவரை சீக்கிரமாக அந்த இடங்களிலிருந்து அகன்று செல்லுமாறு மண் சரிவு அபாயம் நிலவுகின்ற பிரதேசத்தைச் சேர்ந்த மக்களுக்கு அறிவிக்கப்பட்டுள்ளது.
உலக புகழ் சலுகைகளுடன் இலவச மருத்துவ முகாம். அழையுங்கள் பூஜ்ஜியம் ஏழு ஏழு.
இனி விளையாட்டுச் செய்தி. பாகிஸ்தான் மற்றும் தென்னாப்பிரிக்க அணிகளுக்கு இடையிலான இருபதுக்கு இருபது போட்டித் தொடரை இரண்டிற்கு ஒன்று என்ற புள்ளிகள் அடிப்படையில் பாகிஸ்தான் அணி கைப்பற்றியுள்ளது. நேற்று நடைபெற்ற இறுதிப் போட்டியில் பாகிஸ்தான் அணி நான்கு விக்கெட்டுகளால் வெற்றி பெற்றது. பாகிஸ்தான் லாகூர் விளையாட்டரங்கில் இந்த போட்டி நடைபெற்றது.
முதலில் துடுப்பெடுத்தாடிய தென்னாப்பிரிக்க அணி நிர்ணயிக்கப்பட்ட இருபது ஓவர்களில் ஒன்பது விக்கெட்டுகளை இழந்து நூற்றி முப்பத்தி ஒன்பது ஓட்டங்களை பெற்றுக் கொண்டது. தென்னாப்பிரிக்க அணி சார்பாக ரீசா ஹென்ரிஸ் முப்பத்தி நான்கு ஓட்டங்களையும் கோவின் போஸ்ட் ஆட்டமிழக்காத முப்பது ஓட்டங்களையும் பெற்றுக் கொண்டனர். பந்து வீச்சில் பாகிஸ்தான் அணி சார்பாக சஹின் சாஃப்ரிடி மூன்று விக்கெட்டுகளை கைப்பற்றிக் கொண்டார்.
Oh, yes. Cleaned him up with a beauty. Played down.
Belted, but straight into the hands of Salman Ali Agha.
நூற்றி நாற்பது ஓட்டங்கள் என்ற வெற்றி இலக்கை நோக்கி பதிலுக்கு துடுப்பெடுத்தாடிய பாகிஸ்தான் அணி பத்தொன்பது ஓவர்களில் ஆறு விக்கெட்டுகளை மாத்திரம் இழந்து வெற்றி இலக்கை அடைந்தது. பாகிஸ்தான் அணி சார்பாக பாபர் அசாம் அறுபத்தி எட்டு ஓட்டங்களை பெற்றுக் கொண்டார்.
And that seals victory for setting the tone by that young man, Shaheen Shah Afridi.
And winning the series two one.
இங்கிலாந்து மற்றும் நியூசிலாந்து அணிகளுக்கு இடையிலான ஒருநாள் சர்வதேச போட்டித் தொடரில் மூன்றுக்கு பூஜ்ஜியம் என்ற புள்ளிகள் அடிப்படையில் நியூசிலாந்து அணி வெற்றி பெற்றுள்ளது. நேற்று நடைபெற்ற இறுதிப் போட்டியில் நியூசிலாந்து அணி இரண்டு விக்கெட்டுகளால் வெற்றி பெற்றது. முதலில் துடுப்பெடுத்தாடிய இங்கிலாந்து அணி நாற்பது தசம் இரண்டு பந்து ஓவர்களில் சகல விக்கெட்டுகளையும் இழந்து இருநூற்றி இருபத்தி இரண்டு ஓட்டங்களை பெற்றுக் கொண்டது. இங்கிலாந்து அணி சார்பாக ஜெமி ஓவர்டன் அறுபத்தி எட்டு ஓட்டங்களை பெற்றுக் கொண்டார். பந்துவீச்சில் நியூசிலாந்து அணி சார்பாக பிளேயர் டிக்னர் நான்கு விக்கெட்டுகளை கைப்பற்றிக் கொண்டார். இருநூற்றி இருபத்தி மூன்று ஓட்டங்களை வெற்றி இலக்காக கொண்டு பதிலுக்கு துடுப்பெடுத்தாடிய நியூசிலாந்து அணி நாற்பத்தி நான்கு தசம் நான்கு பந்து ஓவர்களில் இருநூற்றி இருபத்தி ஆறு ஓட்டங்களை பெற்று வெற்றி இலக்கை அடைந்தது. நியூசிலாந்து அணி சார்பாக ரச்சின் ரவீந்திரன் நாற்பத்தி ஆறு ஓட்டங்களையும் டெரெல் மிச்சல் நாற்பத்தி நான்கு ஓட்டங்களையும் பெற்றுக் கொண்டனர்.
Tickles it for New Zealand. They were both excellent with the ball in hand.
மகளிர் உலகக்கிண்ண கிரிக்கெட் வரலாற்றிலே முதல் முறையாக கிண்ணத்தை கைப்பற்றும் நோக்குடன் இந்தியா மற்றும் தென்னாப்பிரிக்க மகளிர் அணிகள் இன்று பலப்பரீட்சை நடத்துகின்றன. இந்த போட்டி தற்பொழுது நவி மும்பை டி ஒய் பட்டேல் விளையாட்டு மைதானத்தில் தற்பொழுது நடைபெற்று வருகின்றது.
And scheduled. South Africa remain calm as the flags are unveiled here at the, the D Y Patil Stadium to a full house, a sea of blue. The officials make their way out to the middle. Michelle Pereira of Sri Lanka. And of course, Laura Wolvaardt on the left, Harmanpreet Kaur on the right, escorted by their very young chaperone.
Well, usually the first few overs of the World Cup is India, of course, is coming off that big semi-final win against Australia.
வெள்ளிக்கிழமை நடைபெற்ற அரையிறுதிப் போட்டியில் ஆஸ்திரேலியாவை வீழ்த்திய இந்திய மகளிர் அணி மூன்றாவது தடவையாகவும் தென்னாப்பிரிக்க மகளிர் அணி முதல் தடவையாகவும் இறுதிப் போட்டிக்கு தெரிவாகியுள்ளன. இதற்கு அமைய மழை குறுக்கிட்டதன் காரணமாக இந்த போட்டி இரண்டு மணத்தியாரங்கள் தாமதமாகவே ஆரம்பிக்கப்பட்டது. நாணய சுழற்சியிலே வெற்றியீட்டிய தென்னாப்பிரிக்க மகளிர் அணி முதலில் களத்தடுப்பை தீர்மானித்திருக்கின்றது.
Mlaba. That's the use of the feet. She's done it all day.
அதன்படி இப்பொழுது முதலிலே துடுப்படுத்தாடி வருகின்ற இந்திய மகளிர் அணி சற்று முன்னர் வரை முப்பத்தி ஆறு தசம் மூன்று ஓவர்கள் நடுவிலே மூன்று விக்கெட்டுகளை இழந்து இருநூற்றி ஆறு ஓட்டங்களை பெற்று இப்பொழுது துடுப்படுத்தாடி வருகிறார்கள்.
Brilliant. Lady de Klerk has taken a lot of runs in the field for South Africa.
இப்பொழுது மற்றொரு விக்கெட் வீழ்த்தப்பட்டிருப்ப. இத்துடன் தேசிய தொலைக்காட்சியின் பிரதான செய்திகள் நிறைவடைந்தன. மீண்டும் நாளை பிரதான செய்திகளுடன் சந்திப்போம்.
எமது பிரதான செய்திகளை Nethra TV யூடியூப் வலைத்தளத்தினூடாகவும் நீங்கள் பார்வையிடலாம். வணக்கம்.
வணக்கம்.